கசடர கற்றவை கற்றவை நிற்க அதற்கு தகம்பாரு. நாங்கள் எதிர்வ கற்க கற்க கசடர கசடர நிற்க அப்படியே சொல்லி தகம்பார். நாங்கெல்லாம் ஒன்று போல தக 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 உன்ட்ட தமிழ் படிக்கணும். எங்கள் அப்பாட்ட சொன்னேன். அப்போல்லாம் செல்வாக்கெல்லாம் எங்கள் அப்பா அந்த பள்ளிக்கூடத்து தலைமை ஆசிரியர் கூட்டையெல்லாம் அவனை ஒன்று மாற்று, அப்போ முடியும். இப்பெல்லாம் எவனையும் மாற்ற முடியாது. கோச்செங்கட் சோழன் இருக்கானே, அவங்க அம்மா தான் கமலவதி. கர்ப்பமாக இருக்கா, குழந்தை பிறக்க போகிற நேரம் ஒரு ஜோதிடம் சொன்னால் ஒரு நாளைக்கு கழிச்சு இந்த குழந்தை பிறந்தான்னா ஆயிரம் கை கற்கோயில் கட்டுவாங்க. அந்த காலத்தில் ஒன்றும் அவன் என்ன பண்ணா, என்ன தலைகளை கட்டி தொங்க விடுங்க. தொங்க விட்டாச்சு. குழந்தை உள்ள மூச்சு திணறிட்டு கிடக்கான். ஒரு நாளைக்கு கழிச்சு பக்கால அந்த தண்டிக்குள்ளே கிடந்து அந்த புள்ள கண்ணு செவந்துருது. கொஞ்சுடா என் கோச்செங்கண்ணான்னு கொஞ்சுதாவா. அவன் அப்புறம் என்ன பண்ணான், ஆயிரம் கற்கோயில் கட்டினான் சிவபெருமானுக்கு. அவன்லாம் கட்டின கோயிலை விடாயா அந்த கர்நாடக சாமியான ஒரு தமிழ் தலைவனும் கர்நாடகத்துக்காரன் ஏன்டா வந்து இங்க மலையை வச்சிருக்கேன்னு கேட்கானுடா. கர்நாடகர்களை காவிரியை விடுங்கள், மழை பெஞ்சா வந்துடும். வந்ததா இல்லையா? சீதாராமையா தடுத்தானா அங்கே எவனும் தடுக்க முடியும். மழை பெஞ்சிட்டு வைங்க, அவனே திறந்துருவான், இல்லைன்னா அவன் அணை பூரா உடஞ்சிரும். நீங்க இயற்கை இயற்கையை பூரா அந்த அரசியல்வாதிகள் பூரா மணல் அள்ளிய தாமிரபரணி ஆத்தே ஒழிச்சிட்டானுல. நம்ம ஆறு எப்படி இருக்கும், இறங்கி தண்ணியை கோரி குடிக்க மகிழ்ச்சியா இருக்கும். நான் இன்னொன்று கேட்குறேன், எம்ஏபிஎல் படிச்சு தான் ஏன் மணல் கிளவாங்க? நான் சொன்னேன், ஏல எதிர்காலத்துக்கு தானே பணம் சேர்த்து வைக்க, உன் பிள்ளை தண்ணி குடிச்சா தானே உயிரோடு வாழும். எத்தனை கோடி சம்பாதிச்சு வச்சாலும் கோடி ரூபா தண்ணி ஆகுமா? பணத்துக்கு மரியாதையே கிடையாதுயா. முதுமலை காட்டுக்குள்ள போய் ஒரு கோடி ரூபாயோட ஒரு புலிட்ட மாட்டேன்னு வைங்க, புலிட்ட ஒரு கோடி ரூபாய் சரி கட்ட முடியுமா சம்மோ? Please one crore is here. அது ஒரே அட்டி நாய. இந்த கிராமத்து கிழவிகளை பார்த்தீங்களா, மூக்கு மூக்கு சிந்து பட்டு சேலை வச்சு சிந்திடுவான். இவ்வளோ அதுக்குன்னு ஒரு துண்டு சின்ன கரிச்சி எடுத்து அது பஞ்சு பண்ணி எடுக்கலாம். புருஷனை சொல்றேன், புடதியில ஓங்கி விட்டுணும் தொடட்டி. அதுக்கு அதுக்கு ஒரு சங்கடம் இருக்கு. அவன் என்ன பண்ணுவான், நீ விடு நீ தொட வேண்டுறான். இவன் இவன் நிலைமை அப்படி இருக்கு. உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லணும் ஐயா, மனைவிட்டு அன்பா இருந்து சரி கட்டிக்க, குழந்தைகிட்ட படிக்கணும்னு பிள்ளைகளை கட் படிக்கணும்னு கட்டாயப்படுத்தினா படிக்காதியா பிள்ளை, விட்டுருங்க, அதான் படிக்கும். ஏமா எதுவும் படிக்க வேண்டியதா படின்னு சொல்லுங்க, படிக்கும். அதை விட்டுட்டு அதே ஒரு இட்லியே தின்ட்டு விடிய காலம் போயிருக்கு. அது ஒரு மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு விடுதானுவோ அது வீட்டுக்கு. அங்கே ஒரு ஆயா வேற போட்டிருக்கானுவோ, முப்பத்தாறு பிள்ளைக்கு ஒரு ஆயா, முப்பத்தாறு பிள்ளையும் ஆயாயிட்டா ஆயா ஆயாயிருவாவா. முப்பத்தாறையும் கழுவ முடியாது அவளுக்கு, பாதி கழுவாமலே வந்துடும். இதெல்லாம் என்னன்னே தெரியல. நம்ம படிக்கும் போதெல்லாம் நினைவு இருக்கா உங்களுக்கு? எங்க வாத்தியார் வந்து பள்ளிக்கூடத்துக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காருலே தம்பி, கெஞ்சுவார், ஏல நல்லா இருப்பே இல்லை, எங்க அம்மே இல்லை பள்ளிக்கூடத்துக்கு வரல, எதுக்கு சார் வரலன்னா பள்ளிக்கூடத்தை வேலை இருந்தா நீக்கிடுவாங்களேன்னு பாரு. அவர் அவர் நிலைமை ஸ்டூடெண்டை சேர்த்தா தான் வேலை இருக்கும். இப்போ கியூ நிக்கானுடையா அந்த பெரிய பள்ளிக்கூடங்க முன்னால சொன்னார். இதெல்லாம் நீர் தான் சொல்ல முடியும். ரசிக்கணும் வாழ்க்கையை. இப்போ எவனுக்கு எனக்கு கஷ்டம் இல்லை நினைக்கிறீங்களா? எனக்கும் ஆயிரம் சிந்தனைகள் சங்கடம், தூக்கி தூரப்பட்டு. கவிஞரை விட சங்கடப்பட்ட எவனாவது உண்டா? கேஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் நானே அவர் மேலே ஒரு எட்டு லட்ச ரூபாய் கேஸ் போட வேண்டியது. அவர் இந்த கண்ணதாசன் பத்திரிகை கடிதமெல்லாம் நடத்தினேன். நான் கேஸ் போட்டுமா போட்டுக்க, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டுங்காரு.
அப்ப நான் சொன்னேன், என்ன தைரியம்னு. சாண்டோ சின்னப்பா தேவருக்கு வர எனக்கு என்னடா கவலை, கம்பனுக்கு ஒரு சடையப்ப வள்ளல், இந்த கண்ணதாசனுக்கு ஒரு சின்னப்ப வள்ளல்னாரு. சின்னப்பா தேவர்லாம் மறக்க முடியாது. அவருக்கு ஒரு சொத்து ஏலம் இருந்தா சின்னப்பா தேவர் போய் அந்த ஏலத்தை எடுத்து வீட்டில் பிள்ளைகள் மேலே எடுத்து கொண்டு கொடுத்துட்டு போயிடுவான். காமராஜ் வந்து ஒரு நாள் பதிமூணு பிள்ளைகளும் அழுதுருக்கு, அப்பா ரொம்ப குடிக்கிறாங்க சொல்லுங்கன்னு. அவர் பின்ன காமராஜ் இயல்பா சொல்றாரு, அவர் எவ்வளோ பெரிய மேதை, எவ்வளோ பெரிய அறிவாளி, என்ன மாதிரி படிக்காதவரா, பெரிய மேதை, குடியார மட்டையா இருக்காருன்ட்டாரு. இவர்கிட்ட எவனோ சொல்லிட்டான், இவர் என்ன குடியார மட்டாட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்காரு. நான் ஒருத்தன் தான் எனக்கு வாங்க, நீ குடிக்க குடிப்பீங்களா? ஆமா அதானே சொன்னார், சரியா தானே சொல்லியிருக்காருங்காரு. அப்புறம் கூட்டு போனே காமராஜ் சிரிக்காரு, பிள்ளையெல்லாம் வந்து அழுது, பிள்ளையெல்லாம் மணிமணியா பெற்றிருக்கார், நல்ல பிள்ளைய, இதை விட்டுருங்களேன் அப்படிங்கார். நான் விடுறேன் தலைவர். அவர் ரொம்ப விடுன்னு சொன்னா காமராஜ் விட்டுருவார் அவர். ஏன்னா அது நான் தான் காமராஜ் சொன்னேன், ரொம்ப வற்புறுத்தாங்க, செட்டியார் நம்மளை விட்டு போயிடுவார். நான் நான் தப்பாக பேச நினைச்ச கூடாது. ஆங்கில புத்தாண்டுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? வெங்கடாஜலபதி முன்னால் போய் நிற்க அறிவு இருக்கா உனக்கு? யுகாதி அன்னைக்கு வெங்கடாஜலபதியை பாரு, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு முருகன்ட்ட போய் நில்லு. முருகன் முன்னால் அவர் பதறார், முருகன் என்ன விஷயம், எதுக்கு எல்லா பயிலும் இன்னைக்கு கும்பிட வந்திருக்கானோ? அவர் பட்டத்தை சொல்ல எல்லா பற்றி விசாரி, அவனை ஏதோ கொள்ளையடிக்க வந்திருக்கான், திருட்டு போயிடலாம். அப்புறம் நான் தான் அவர் காதல சொன்னேன், சாமி அவனுக்கு தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கு வித்தியாசம் தெரியாம ஆயிட்டானோ, நீங்க ஒத்துக்கிடுங்க. என்ன சம்பவம்? டேய் இங்கிலீஷ் படி வேண்டாங்கல்ல, சமஸ்கிருதத்தை படின்னு அரசாங்கம் சொல்லி நான் வருத்தப்படுறத படி. நீ தமிழர்களால் எந்த மொழியும் படிக்க முடியும், ஏனென்றால் அவர்கள் தமிழையே படித்தவர்கள்னு காட்டவனுக்கு. கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன்னுதர துதித்தெழுந்து ஒன்று பலவாயினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையாவும் சீரமை மன்னமணியாசர் சுந்தரமில்ல பாடுறார். அழிஞ்ச மொழியில் சில பேர் தமிழ் அழிஞ்சிருந்தா ஒரு நாளும் அழியாது, ஒரு நாளும் தமிழ் அழியாதுடா. ஏய் வள்ளுவனும் அவ்வையும் இருக்கிற மொழியை எவன்டா அழிக்க முடியும்? முடிய முடியாது. இல்லை நான் ஒன்றும் சொல்றேன், இங்கே வந்திருக்க பெற்றோர்களுக்கெல்லாம் பிள்ளைகளை பிள்ளைகள்கிட்ட தமிழில் பேசுங்க. Daddy mummy. ஒருத்தி என்கிட்ட சொல்றா, ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிச்சு படிக்க வச்சிருக்க மாமா, அந்த பையன் என்ன மம்மின்னே கூட மாட்டேங்க. நான் ஒன்று கேட்டு இங்கே வாட்டின்னேன், என்னத்தான் நான் மம்மின்னா பதப்படுத்தப்பட்ட பிணம்னு அர்த்தம் டி, அதைத்தான் அவன் புருஷன் சொல்லி கொடுத்து உன்னை கூப்பிட சொல்றான், எச்சரிக்கையாருன்னு. அப்புறம் தான் அவன் அப்போ டாடின்னா அர்த்தமே கிடையாது, டாடின்னா ஒரு அர்த்தமும் கிடையாது, இதுக்கு தான் அப்படி அர்த்தம் இருக்கு அப்படின்னு அவளுக்கு எச்சரிக்கை ஆயிட்டான். பையிட்ட சொல்லிட்டான், மம்மின்னா கூன்றுவேன் உன்னையும் உங்க ஒப்பனையும் சேர்த்து கொண்டுருவான்ட்டான். அப்போ அப்பன் சரியாயிட்டான். காமராஜ ரொம்ப ஏதோ ஜீவானந்தம் இருந்தார்ல, எவ்வளோ பெரிய தமிழறிஞர், அவரை செங்கனல் செங்கடல் தோழர் ஜீவா பேசுகிறான்னு போர்டு எழுதி வச்சுட்டான். மதுரைக்கு வந்த உடனே மூலம் அந்த தட்டி போர்டை எடுத்தா தான் பேசுவேன்ட்டார். என்னல செஞ்சு வரல, என்ன செங்கடல், எவ்வளோ பெரிய மேதை வரலாம். பாரதியார் புத்தகத்தில் ஒரு வரிக்கு கீழே ஒரு தடவை கோடு இல்லையா, பன்னெண்டு கோடு இருக்குமா, ஒவ்வொரு தடவை ஒரு சிந்தனை உரமாக குறிச்சு வைப்பாராம். நார்வேல பேசும்போது பாரதியாருடைய மகா பேருக்கு, எங்கள் தந்தை இறந்து விட்டார் என்று எல்லோரும் என்னை ஏமாற்றி விட்டார்கள், ஜீவானந்த வடிவத்திலே என் தந்தை உயிரோடு இருக்கிறார்னாலும். அவ்வளோ பெரிய மேதை.
எப்படி மனுஷன்லாம். அவர் எம்எல்ஏ இருக்கும்போது தாம்பரத்தில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அடிக்கல் நாட்டார். காமராஜ் முதலமைச்சர் திறக்க போறாரு. இல்லை ஜீவா இங்கே தானே இருந்தான், இங்கே அவனை போய் கூட்டு போகணும்னு போறாரு. எங்க குடிசையில் சாக்கடையாக தாண்டி வேட்டியை மடிச்சு கட்டி முதலமைச்சர் போய் கூப்பிடுறாரு, ஜீவா நீ அடிக்கல் நாட்டை பள்ளிக்கூடம் திறக்க போற வாடான்னு. ஜீவா சொல்றார், நீ போல, நான் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வரேங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு ஜீவானந்தம் போறாரு. காமராஜ் ஏன்டா ஒரு மணி நேரம் கழிச்சு வந்த, ஒரு வேட்டி தாண்டா இருந்து துவைச்சு காய போட்டிருந்தேன், எப்படி ஆளை வரலாம். அதாவது நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாரு. காமராஜ் போய் பார்த்துட்டு அழுதாரு. ஏல மருந்து வாங்க ரூபா கொடுக்கணே, இந்த தாம்பரத்தில் குடிசை பயில இருக்க எல்லா பேருக்கும் மருந்துக்கு ரூபா கொடுக்கான்னு கேட்காரு. காமராஜ் வெளியே வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்களை போட்டான் கெஞ்சினாரு. ஏய் அவன் பொண்டாட்டிக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தான், அந்த பையனை சொல்லாங்க, சொன்னா அந்த பிள்ளைய வேலையை விடுன்றுவான். அவன் பட்னியா கிடந்தான், நான் செத்துருவன்டான்னாரு காமராஜ். அவள் அந்த நாட்டுக்கு பாடுபட்டவன். அப்புறம் கம்யூனிஸ்ட் தலைவர்களை பூரா கல்யாண சுந்தரம் எல்லாத்தையும் பேசி அந்த அம்மாவுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தாரு. அப்புறம் தான் ஜீவா சாப்பிட்டார். ஆனால் அவருக்கு வேலை கொடுத்தா தெரிஞ்சா வேலையை விட்டுருவார். ஒன்று சொன்னேன், ஒழுக்கமாக இருங்க. என்கிட்ட பயலு கேட்பான் எங்கள் ஊரில், ஒழுக்கமாக இருந்தா என்ன என்னாச்சும்மா, என்னை எத்தனை பேர் கும்பிடுதான் பார்த்தீங்களா, அதான் ஒழுக்கம். ஒழுக்கமாக இருந்தானே ஊரே கும்பிடும் உங்களை. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படுங்கிறார் வள்ளுவர். பெரிய கள்ளச்சார வியாபாரி, கந்து வட்டிக்காரன், விபச்சார விடுதி நடத்தினான், முப்பது பவுனுக்கு சங்கிலி போட்டிருக்கான். பெரிய காரில் வந்து இறங்குதான். ஊர்க்காரம்பரம் கும்பிடுவான் பத்தியில, சும்மா அண்ணாச்சி வாங்க நல்லா இருக்கல, மைண்ட் நல்லா இருக்கல, வீட்டில் எல்லாம் சரிமா இருக்கலன்னு கும்பிடுவான். அவன் அந்த பக்கம் போனோடனே இந்த பேதியில போவான், சாக மாட்டுக்கான யாமா. அதான் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கம். செம்மியான் கேடுன்னா ஜீவா மாதிரி ஆள் நல்லவர் வருவாராம், ஊர்ல எல்லாரும் போய் கும்பிடுவானா. நீங்க இருக்க போய் தான் ஐயா மழை பெய்யுது சொல்லுதீங்களா. கலைவாணர் நான் என்ன ரசிச்சேன், ஒரு தடவை கலைவாணர் டெல்லிக்கு விமானத்தில் போயிருக்கார், போகலை, அந்த விமானம் விபத்து உள்ளாக்கிட்டது. ஒன்றும் இல்லை, நல்ல வேளை நீங்கள் தப்பிச்சிங்கன்னு கலைவாணர் சொன்னா, இல்லை நான் போயிருந்தா அந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருக்காது, நான் நல்லவன். நல்லவங்களை முதல்ல ஆதரிங்க, நல்லவங்கிட்ட பழக்க வச்சுங்க. தந்தையார் எங்களை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா, இன்ன நாட்டை பழகும்பாங்க. அவன் நம்ம நல்லதுக்கு தான் கூட்டுமா. என்ன சொல்றிய? இந்த ரெண்டு கிளி குஞ்ச ஒரு வேடம் மரத்துலேருந்து எடுத்திருக்கான். ஒரு கிளி குஞ்ச ஒரு பூசாட்டை ஒப்படைச்சிட்டான். ஒன்றை கொண்டு கறிக்கடையில் விட்டான். ஆறு மாதம் கழிச்சு வந்தால் பூஜாட்டு இருக்க கிளி என்ன பண்ணுது, வாங்கோ கைகால் அனுமுங்கோ, பகவானை தரிசிங்கோ, சாப்பிட உட்காருங்கன்னு இருக்கு. மகிழ்ச்சியாக நம்ம கிளின்னு கறிக்கடைக்கு போயிருக்கான். அது மூளைக்கறி ரெண்டு ரூபா, குடல் கறி ஒன்னா ரூபான்னு இருக்கு. உடனே என்னன்னா கிளி ஒழுங்கா தான் இருந்தது, நீ கொண்டு விட்ட இடம் பிள்ளைகளெல்லாம் இப்போ நான் உங்கள் சென்னையில் தான் நடந்தது. பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு பையன் கூரியரில் வேலை பார்க்க தான் தகப்பனை மிரட்டி ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி அன்னைக்கே செத்துட்டான்லையா. இளைஞர்கிட்ட சொன்னேன், மோட்டார் சைக்கிள் இல்லைன்னா என்னடா கண்ணு, அந்த பொட்டை பிள்ளைகள்கிட்ட காட்டுறது சுங்கா உசுங்கா உசுங்கா. திருநெல்வேலியில் காதுல மாட்டி பாட்டு கேட்கானே, செத்து போனா மாட்டானா?
ஒரு கிழவி வருவா, ஒரு ஆடு வரும், கோழி வந்துடும். கோழி அடிச்சா ஆஸ்திரேலியா வாங்கின கோழி ஐம்பதாயிரம் ரூபா பானுவோம். நம்ம ஊர்ல சொல்லாம் தெரியுமா? ஒரு கிராமத்துக்கு என் நண்பன் போயிருக்கான் கார்ல. ஒரு ஆடு முன்னால் வந்து தொப்புன்னு விழுந்துட்டான். உடனே ஊருக்காரன் பஞ்சாயத்து பேசி ஆஸ்திரேலியாவில் வாங்கின ஆடுன்னு இருக்கான். இவன் சொல்லியிருக்கான், ஆஸ்திரேலியா நீங்க எங்களை பார்த்தியா வாங்கினது நாற்பதாயிரம் ரூபா கொடுன்ட்டான். இவன் நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து முடிச்சோன்னே ஆடு எந்திரிச்சு போயிட்டான். என்னன்னு கேட்டால் அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கானு. கரெக்டாக பணம் வாங்கினோடனே எந்திரிச்சு போயிருந்தவன். திருநெல்வேலியில் இல்லாமல் நான் இங்கே வந்து இருந்தா இந்த அறிவெல்லாம் நான் பார்க்க முடியுமா ஐயா? அப்புறம் கேட்டேன், எல்லாம் ஆடு எப்படி எந்திரிச்சு போச்சு? அதெல்லாம் த்ரீ இயர்ஸ் ட்ரைனிங் அப்படிங்க ஆட்டுக்கு. எங்கள் ஊரில் தான் ஏன் ரசிப்பானுவோ. சாமியை கும்பிடுறதுலேயே ஒரு ரசனை வச்சிருப்பான். சாமியை நேருக்கு கிட்டவத்தை சொல்லி ஏசுவானுவோ. நீ விளங்குவியாவே பிள்ளையார, எத்தனை தேங்காய் உடைச்சிருப்பேன், நன்றி இல்லாதவனே, நன்றி நன்றி. உனக்கு ஒரு அப்பன் பரமசிவம், உங்க